பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்களே, சரி சரி மாணவர்களே, ம் எழுத்து பிழை ஆயிடுச்சா? ம் இந்த வீடியோ பார்க்கும் பொழுது தயவுசெய்து ரோட்டிலேயோ வீட்டிலேயோ நினச்ச இடங்களில் பார்க்காதீங்க. இது ஞானம் சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ. இது அப்பன் ஈசன் நமக்கிட்ட கட்டளைப்படி உங்களிடம் சமர்ப்பிக்கிறோம். <laughs> என்னவென்று கூறினால், பக்குவ நிலை அடைந்தவனுக்கே பதவி அப்படின்னு சொல்லுவேன். பக்குவ நிலை அடைந்தவனுக்கு பதவியா? ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டால், பக்குவ நிலை அடைந்தவனுக்கு பதவி அப்படின்னு கேட்டால், ஏன் கொஞ்சம் ஞாபகம் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஞாபகம் பண்ணி பார்த்தா, சாதாரணமாக பூலோகத்தில் மானிடனாக பிறந்து மன்னவனாக இருந்து அவன் வந்து ராஜரிஷி பட்டம் வாங்கணும் அப்படின்னு சொல்லும் வேளையில், அப்போது சத்திரியனுக்கு இந்த மாதிரி ஒரு பதவி கொடுக்க முடியாது, அவன் அவசரக்காரன் அப்படின்னு சொல்லி ஏதோ வாதாடிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்குள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு என்ன தெரியுது? அப்போது அந்த விஸ்வாமித்திரர் வந்து அந்த பட்டம் வாங்குறதுக்கு முன்னாடி, ராஜரிஷி பட்டம் வாங்குறதுக்கு முன்னாடி, விஸ்வாமித்திரங்கிற பேர் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த நாட்டு மண்ணை ஒரு கத்தாழை ஒரு முள்ளில் உக்காந்து தவம் பண்ணும் பொழுது அப்போ கூட அந்த ஈசன் வந்து கொடுக்கலை. அப்போது ஈசனுடைய துணைவியான உமையால், அவனை ஏன் சோதிக்கிறீங்க, அவனை கேட்டது கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டால், அவன் இன்னும் பக்குவ நிலை அடையலை, அவன் கேட்பது ராஜரிஷி பட்டம், அந்த பட்டம் பறிவ அந்த பட்டம் அவனுக்கு கொடுக்க வேண்டுமென்றால் அந்த பக்குவ நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே தான் இவர் சொன்ன வார்த்தைக்கு பொருள் புரியுது. அப்போது சில பேருக்கு இதை சொன்னால் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் உண்மை அதுதான். எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு பதவியை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அந்த பதவிக்கு அவன் தகுதி பெற வேண்டும். இப்போது குழந்தைய வந்து எட்டாவது படித்து படித்து முடித்த உடனே பாஸ் பண்ணி போராடி ஒன்பதாவது போகுது. ப்ளஸ் ஒன்று படித்த பிள்ளைங்க ப்ளஸ் டூ போகுது. சாதாரண ஆள் அஞ்சு வருஷம் படித்து முடிச்சுன்னா ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, எம்டி, எம்பிபிஎஸ்ஸு அப்படின்னு பதவி அடைகிறாங்க. அந்த மாதிரி அந்த பக்குவ நிலையை அடைகிறது மனிதன் போட்ட சட்டத்திட்டங்கள். இறைவன் போட்ட சட்டத்திட்டங்கள் என்னவென்றால், ஐயோ நினைச்சாலே மனிதனுக்கு குப்புன்று வெறுக்கிறது. ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த பரிகாரம் செய் தப்பித்து கொள்வாய், இந்த பரிகாரம் செய் தப்பித்து கொள்வாய் சொல்லலாம். ஆனால் தப்பிக்க முடியுமா? அந்த பக்குவ நிலை அடைய வேண்டும். அந்த பக்குவ நிலை அடையாமல் எந்த பதவியும் கிடைக்காது. உதாரணமாக பணம் ஒன்று நமக்கு வேணும், நாம் பணக்காரன் ஆக வேண்டும், அல்லது ஏதாவது ஒரு லாட்டரி டிக்கெட்டு எடுக்க வேண்டும், அதில் வெற்றி அடைய வேண்டும், அல்லது ஏதாவது ஒரு சூதில் பெரிய வெற்றி அடைய வேண்டும். அப்படின்னா அந்த பக்குவ நிலையம் அடையாதவனுக்கு அது கொடுக்க முடியாது அப்படிங்கிறது இறைச்சட்டம். இன்னும் இறைன்னா யாருன்னு கேட்பாங்க சில நாளில் ஞான சூனியங்க. இங்கே இறைன்னா வேறு யாரும் இல்லைப்பா, இயற்கை தான் சொல்கிறோம், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் இந்த பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்களே, ஒரு விஷயத்தை அடையணும்னா அதுக்கு பக்குவ நிலை அடையணும். சாதாரணமாக ஒருத்தர் இருக்கிறவன் எப்படியாவது முதலாளியாக அடையணும் அப்படின்னா அந்த தொழிலை கற்றுக்கணும், அது நரவு செலவு நல்லதை பார்க்கணும், வியாபாரத்தை பெருக்கணும். அப்படியே பார்க்கும்போது நம்மளும் ஒரு கடை வச்சா என்ன அப்படின்னு அவனுக்கு ஞானம் உதயமாகுது. அந்த பக்குவ நிலை அடைஞ்சவனே அந்த தொழில் செய்ய விரும்புகிறான். அதே போல் சொல்லுவாங்க, அவன் சிவலோக பதவியை படைஞ்சிட்டான். சிவலோக பதவி என்ன பதவி? உலக அறியும். அந்த பதவியை அடைஞ்சிட்டான்னா அந்த பதவி தான் அவன் உலக பத்தை தெரிஞ்சுக்கிட்டான். அட போங்கட, என்னத்தை தான் ஓடுனாலும் ஆடுனாலும் பாடுனாலும் ஒற்றை மனதான் ஒட்டும் அப்படி தெரிஞ்சுக்கிச்சு. நான் அப்புறம் ஏன் இந்த போராட்டம், விடு, வரதோ வரட்டும், எவனோ என்னமோ செஞ்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம வந்து அதே குப்பையில் சேர்ந்து நம்மளும் அந்த குப்பையோட குப்பை ஆயிடுவோம். நம்ம வேலை அதல்ல. அதை விட்டு போட்டு அந்த பதவியை அடைகிறதுக்கு என்ன வழி? அது மனோபக்குவத்தில் அடைய வேண்டும். ஒரு மனிதன் வந்து தன்னோட உழைப்புனாலேயோ சம்பாத்தியத்தினாலேயோ ஒரு யாகமோ பூஜைனாலும் கிடைக்காது. அவன் மன பக்குவ நிலை அடைந்தவனுக்கே அந்த பதவி கொடுக்கப்படும். இதுதான் இறை சட்டம், அதாவது இயற்கை என்ன சட்டம்.
அதை உணர்ந்துட்டான். அதை சொல்லும் பொழுது சாதாரணமாக சொன்னால் உங்களுக்கு விளையாட்டாக போயிடும். அதனால் பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்களே, பக்குவ நிலை அடையுங்க, வெற்றி உறுதி. ம் வாசியில் வசி.